கும்பகோணத்தில் பெரும்பாடி ஊராட்சியில் உள்ள ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலயத்தில் 107ஆம் ஆண்டு சித்திரை திருவிழாவை முன்னிட்டு உலக நன்மைக்காக குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. கும்பகோணத்தில் பெரும்பாடி ஊராட்சி ஆட்டோ நகரில் உள்ள ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு 107ஆம் ஆண்டு சித்திரை திருவிழா கடந்த 4ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் நிகழ்ச்சி தொடங்கியது. தினமும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று உலக நன்மைக்காகவும் விவசாயம் செழிக்கவும் மழை பெய்ய வேண்டியும் குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு பூஜையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து நாளை பகவத் படித்துறையிலிருந்து பால்குடம் காவடி எடுத்து வருதல், நாளை மறுநாள் மஞ்சள் நீராட்டு விழா, வருகிற 14ஆம் தேதி மதுரை வீரனுக்கு படையல், வருகிற 15ஆம் தேதி பேச்சியம்மனுக்கு படையலுடன் இவ்வாண்டுக்கான சித்திரை திருவிழா நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தலைவர் பாலசுப்பிரமணியன், செயலாளர் நவநீதன், பொருளாளர் பாக்கியராஜ், துணைத் தலைவர் ரபேல்ராஜ், துணை செயலாளர் அசோக், துணை பொருளாளர் ரஞ்சித் மற்றும் ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.